Welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி தக்காளி தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் அதுக்கு ரெண்டு கிலோ தக்காளியை கழுவி நல்லா அலசிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி வச்சுருக்கேன். நான் வந்து நாலு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், ஒரு பத்து வரமிளகாய் எடுத்து பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தக்காளியை நல்லா தொடச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். நாலாவோ எட்டாவோ கட் பண்ணிக்கோங்க. அதே தான் நான் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதான் இப்போ இதை வறுக்கிறது. இதை வந்து ரொம்ப கருக விடாமல் பொன்னிறமாக வறுத்து வச்சுக்கோங்க. கருகிட்டோம்னா அந்த வெந்தயம் வந்து ரொம்ப கசப்பு தன்மை வந்துடும். அது நல்ல ஒரு ஃப்ளேவரோட டேஸ்டியாக இருக்கணும்னா நான் கொஞ்சம் பக்குவமாக நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ அதை எடுத்து நம்ம வச்சுட்டு அதே கடாயில் நான் அந்த தக்காளியை சேர்த்துருக்கேங்க. இதில் தேவையான அளவு உப்பு, புளி, இன்னும் கோதெல்லாம் எடுத்துகிட்டு, கடையில் வாங்கின புளினா கோது இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு அதை ஒரு அலச அலசிட்டு அதை பிச்சு அதில் போட்டு வேக வைக்கலாம். இது கூட நம்ம வந்து எண்ணெயும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு குழம்பு கரண்டி அளவு நான் சேர்த்துருக்கேன். அதை நான் வீடியோவில் ஷூட் பண்ண முடியல. அது இப்போ வெந்துட்டுருக்கு. இதுக்குள்ளே நம்ம அதை வந்து பவுடராக்கி கொண்டு வந்து வச்சுருக்கோம். இப்போ வெந்ததை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நல்லா ஆற வச்சுட்டு, அந்த தண்ணி இருக்குது, நாட்டு தக்காளிங்கிறதுனால த தண்ணி நிறையா இருந்துச்சு. தண்ணி சுண்டுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. ஆனால் இது நல்லா வெந்துருச்சு. நான் இப்போ அந்த தட்டில் அப்படியே கொட்டி ஆற வச்சுருக்கேன். இப்போ மேலாக அந்த தக்காளி வெந்த தக்காளி எடுத்து நம்ம அரைச்சிக்குவோம். அதுக்கப்புறம் அடியில் இருக்கிற அந்த தண்ணியை நம்ம தேவைப்பட்டுச்சுன்னா அது அந்த தொக்குலேயே நம்ம ஊற்றி சுண்ட வச்சுக்கலாம். அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ ஒரு கடாயில் நான் வந்து ஒரு இரநூறு கிராம் கடு எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு சேர்த்ததும் நல்லா வெடிக்கட்டும். அது கூட வரமிளகா, உரித்து வச்ச பூண்டு பல் சேர்த்து நல்லா வதக்கலாம். இந்த மிளகாய் முழு மிளகாயாக போடுறது எதுன்னா அந்த புளிப்பு டேஸ்ட்டில் இது உப்பு புளிப்போடு சேர்ந்து நல்லா சுவையாக இருக்கும். நம்ம தக்காளி தொக்கு சாதத்தில் போட்டு பரட்டிட்டு சாப்பிடும் பொழுது கூட இந்த மிளகாவை கடிச்சிட்டு தொட்டுட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அந்த இப்போ பூண்டு கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் அதுலேயே நம்ம அந்த எண்ணெயிலேயே தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன் நான். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஒரு ஒன்று ரெண்டு நிமிஷத்தில் இந்த அரைச்சி வச்ச விழுதை நம்ம அது கூட சேர்த்தி நல்லா கிளறிக்கலாம்.
அந்த தட்டில் மிச்சம் இருந்த தண்ணி இருந்தது பார்த்திங்களா, நான் அதையும் இது கூட சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். நல்லா சுண்டி வரட்டும். இப்போ இது கூட நம்ம தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா கொதித்து திக்காய் வந்துச்சுங்க. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பவுடர் இருக்குது பார்த்திங்களா, ஊறுகாய் பவுட்ரு, அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து தொக்கு பதத்துக்கு வந்துடும் அந்த பவுடரும் போட்டதுக்கப்புறம். இப்போ வாசனையும் சுவையும் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போருமான்னு பார்த்துக்கோங்க. உப்பு சப்போஸ் பத்தலை அப்படின்னா, காரம் ஜாஸ்தியாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. அதில் எனக்கு காரம் ஜாஸ்தியாக இருந்துச்சு, கொஞ்சம் நான் உப்பு சேர்த்து கிளறியிருக்கேன். இது நல்லா கொதித்து த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சிடலாங்க. இது வந்து சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, ரச சாதத்துக்கு, பழைய சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். தொட்டுட்டு சாப்பிட்லாம், சாதத்தில் போட்டு பெரட்டியும் சாப்பிட்லாம். என்னோடய ஸ்டைலில் இந்த தக்காளி தொக்கு நான் வருஷா வருஷம் இந்த சீசனில் செய்கிறத உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.